ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் அவசரத்தில் இருந்து விடுபடுவதற்கு ஐந்து குறிப்புகள் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஒன்று, கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது நிதானத்தை பயிற்சி செய்யுங்கள். எதிர்மறை சூழ்நிலைக்கு நாம் செய்கின்ற ஒரு பொதுவான எதிர்வினை என்னவென்றால் உடனடியாக அதிகமாக சிந்தனை செய்வது. இது செயலில் வேகத்தை உருவாக்குகிறது. அந்த நேரம் நாம் செய்து கொண்டிருக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் அதை நிறுத்திவிட்டு நேர்மறை அமைதி மற்றும் சக்திகள் நிறைந்த ஒரு சில எண்ணங்களை உருவாக்கினோம் என்றால் அது எண்ணங்களின் வேகத்தை மெதுவாக ஆக்குவதற்கு உதவி செய்கிறது. இதனால் நம்முடைய எண்ணங்கள் ஒருமுகப்படுகின்றன, மேலும் அவசரம் குறைகிறது. இரண்டு, உங்களுடைய நாளை தியானம் மற்றும் அமைதியுடன் ஆரம்பம் செய்யுங்கள். அமைதியின் பெருங்கடலாகிய இறைவனுடன் தொடர்பு வைப்பதன் மூலம் அன்றைய பொழுதை தொடங்குவதுதான் முழு நாளிலும் நம்முடைய எண்ணங்களை மெதுவாக ஆக்குவதற்கான சிறந்த வழியாகும். காலை பொழுதில் நம்முடைய மனம் அதிக புத்துணர்வுடன் இருக்கிறது. அந்த நேரம் மனதை அமைதியில் மூழ்க வைத்தோம் என்றால் முழு நாளிலும் அதன் பிரபாவம் இருந்து கொண்டிருக்கும். பிறகு வேகம் குறைவாகவும் வேலை அதிகமாகவும் நடக்கும். மூன்று, ஆழமாக பிரதிபலிக்கவும் மேலும் உங்கள் நேரத்தை உங்கள் மனதில் சீரமைக்கவும் நம்மை அதிகமாக எதிர்பார்க்கப்படும் ஒரு சூழ்நிலை திடீரென்று நம் முன்னால் வரும்போது நாம் அவசரப்படுகின்றோம், மேலும் அதற்காக பயன்படுத்தப்படுகின்றோம். அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் நேரம் குறைவாக இருக்கிறது என்று நினைத்து அவசரப்படுகின்றோம். அந்த நேரம் அவசரப்படுவதற்கு பதிலாக நமக்குள்ளே செல்ல வேண்டும். நம்முடைய வளைந்து கொடுக்கும் தன்மையின் மூலம் நேரத்தை நீட்டிக்க வேண்டும். பிறகு நம்முடைய வேலையை எப்போதும் செய்வதை விட புதிய கால அட்டவணைப்படி ஆரம்பிக்க வேண்டும். இது நம்முடைய அவசரத்தை குறைக்கும். நான்கு, இறைவன் உங்களுடன் இருப்பதை ஒரு சில கணங்களுக்கு அனுபவம் செய்யுங்கள். மேலும் அவருடைய வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் நாம் வேலை செய்து கொண்டிருக்கும் போதோ அல்லது குடும்பத்தினருடன் இருக்கும்போதோ அங்கே நமக்கு செய்வதற்கு அதிகமான காரியங்கள், முடிக்கப்படாத வேலைகள், மேலும் காலக்கெடுவுக்குள் முடிக்க வேண்டியவை இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் உங்களுடைய மனதையும் புத்தியையும் இறைவனுடன் தொடர்பு படுத்தி அவருடைய வழிகாட்டுதல்களை எடுத்துக்கொள்வது சிறந்தது. இவ்வாறு செய்வது நமது மனதை நிலையானதாக ஆக்குகிறது.
அவசரப்படுவதில் இருந்து விடுபட வைக்கிறது. மேலும் நம்முடைய மனதை சீரானதாகவும் அதிக திறனுடையதாகவும் ஆக்குகிறது. ஐந்து, தேவையானதை மட்டுமே படிக்க வேண்டும். மேலும் கேட்கவும் வேண்டும். நமது எண்ணங்கள் எப்போதும் அதிகமாக இருப்பதற்கும் நாம் களைப்பாக உணர்வதற்கும் அவசரப்படுவதற்குமான காரணங்களில் ஒன்று என்னவென்றால், நம்முடைய நாளை செய்தித்தாள் அல்லது தொலைக்காட்சியுடன் ஆரம்பம் செய்வது. மேலும் பிறர் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி அதிகமாக சிந்தனை செய்து அதை பற்றி விவாதங்கள் செய்வதும் ஆகும். இது நமக்கு தேவையற்றது. இதை நாம் தவிர்க்க வேண்டும். மேலும் நாம் பேசுவது, படிப்பது மற்றும் கேட்பது அனைத்தும் அதிக நேர்மறையுடனும் சிக்கனமாகவும் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.